ஏழைகளின் வேதனை. ஒரு கிராமத்தில் ஒரு விறகு வியாபாரி வசித்து வந்தார். ஏழை எளிய மக்கள் காட்டில் போராடி விறகு வெட்டி தங்கள் தலையில் கனமான மூட்டைகளை சமநிலைப்படுத்தி அவற்றை மீண்டும் கொண்டு வருவார்கள். ஆனால் அவர் அவர்களிடமிருந்து மிக குறைந்த விலைக்கு விறகுகளை வாங்குவார். அதிக விலைக்கு விறகுகளை விற்பது அந்த வணிகரின் வழக்கமான வழியாகும். இந்த முறையில் அவர் பணக்காரரானார். அவர் ஒரு வீட்டை கட்டி வசதியாக வாழ்ந்தார். அந்த கிராமத்தில் அவரை தவிர வேறு எந்த வணிகரும் இல்லை. எனவே ஏழைகளுக்கு அவர் நிர்ணயிக்கும் விலைக்கு விற்று அவர் கேட்கும் விலைக்கு வாங்குவதைத் தவிர வேறு வழியில்லை. ஒரு நாள் பல ஆண்டுகளாக விறகு வியாபாரியை அறிந்த ஒரு வயதான ஞானி அவரிடம் கூறினார், ஏழைகளை ஏமாற்றி அவர்களின் வயிற்றை காயப்படுத்தாதே. இப்போது நீங்கள் வசதியாக வாழ்கிறீர்கள் என்பதற்காக ஆணவம் கொள்ளாதே. மற்றவர்களை ஏமாற்றுபவன் ஒரு நாள் நிச்சயமாக ஏமாற்றப்படுவான். ஆனால் விறகு வியாபாரி அந்த முதியவரை கேலி செய்து, உங்கள் ஞானம் எனக்கு தேவையில்லை. விற்பனையாளர்கள் விற்கிறார்கள், வாங்குபவர்கள் வாங்குகிறார்கள். நீங்கள் ஏன் தலையிடுகிறீர்கள்? உங்கள் சொந்த வேலையை பாருங்கள், என் வியாபாரத்தில் தலையிடாதீர்கள் என்று கூறினார். இவ்வாறு அவர் அதே அநியாயமான முறையில் தனது தொழிலை தொடர்ந்தார். சில நாட்களுக்குப் பிறகு அவரது வீட்டின் சமையலறையில் தீ விபத்து ஏற்பட்டது. தீப்பிழம்புகள் அவரது வீடு முழுவதும் பரவின. அருகிலுள்ள விறகு கிடங்கும் தீப்பிடித்து எரிந்தது. எல்லாம் சாம்பலாயிற்று. வணிகர் தனது உடலில் துணிகளை மட்டும் அணிந்து கொண்டு, தீ எப்படி ஆரம்பித்தது என்று எனக்கு தெரியவில்லை என்று புலம்பியபடி நின்றார். யாரும் அவருக்கு ஆறுதல் கூற வரவில்லை. அந்த நேரத்தில் அந்த வழியாகச் சென்ற வயதான ஞானி அமைதியாக தனக்குள் சொல்லிக் கொண்டார், ஏழைகளின் இதயங்களிலிருந்து எழுந்த நெருப்பு அது. அதுதான் எல்லாவற்றையும் சாம்பலாக்கிவிட்டது.